என்ன சீக்கிரமா வந்துட்டீங்க?
உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான்.
சரி ஓகே.
ஏன்டி சோகமாக இருக்க, என்னாச்சு?
எனக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும் போல இருக்கு.
ஏய் என்ன பக்கத்து தெருவு தானே, வேணும்னா இப்போ கூட போயிட்டு வரலாம் வா.
இல்லை, எனக்கு கோயிலுக்கு போகணும் போல இருக்கு.
<laughs> அதுக்கு தான் இப்படி ரெடி ஆகி என் முன்னாடி இப்படி ஒரு மாஸ்டர் பிளானு. நான் கோயிலுக்கெல்லாம் வரல. ஆ
ப்ளீஸ் போகலாமே.
ப்ளீஸ், எனக்கு நம்பிக்கை இல்லை, வேணாமே.
ப்ளீஸ்.
சரி சரி சரி, இப்படி க்யூட்டாக கெஞ்சாத, போகலாம் வா.
என்னங்க இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றிட்டு வந்துடுறீங்களா?
ஆ மாற்றிடலாம்.
கடவுளே, என்னையும் என் புருஷனையும் எப்போவுமே சந்தோஷமாக வச்சுக்கோ. அவர் எப்போவுமே சிரிச்சிட்டே இருக்கணும். அவருக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கணும்.
நான் உங்ககிட்ட எதுவும் வேணுனதும் இல்லை, எனக்கு உன் மேலே நம்பிக்கையும் இல்லை. ஆனால் இதோ பாரு, நானும் என் பொண்டாட்டியும் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். அப்பா என்னம்மா ஹாப்பியா கோயிலுக்கு வந்தது? ஆ ம் ம்
ம், ஹாப்பி. சரி, என்ன வேண்டிக்கிட்டீங்க
ஆ அது சொன்னால் பலிக்காதுன்னு நீ தானே சொன்ன.
சொல்லுங்க.
என்ன பெருசாக வேண்டியிருக்க போகிறேன்? நீ சந்தோஷமாக இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
கடவுள் நம்பிக்கையே இல்லைன்னு சொன்னீங்க.
அது உனக்காக தான்.
<laughs>
சரி, நீ என்ன வேண்டிக்கிட்ட?
நானும் அதான் வேண்டிக்கிட்டேன்.
ஆ ஆ நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளாக ஆன்சைட்க்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், இன்னைக்கு கிடச்சிருச்சு. இந்த விஷயத்தை மேக்னா கிட்ட சொன்னால் அவள் என்னை விட ரொம்ப சந்தோஷப்படுவாள். மேக்னா, ஏய் எங்கடி இருக்க? மேக்னா!
ஏய், இங்கே தான் இருக்கியா?
என்னாச்சு சொல்லுங்க.
வா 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 வா.
என்ன சொல்லுங்க?
ஒரு செம்ம ஹாப்பி நியூஸ்.
என்ன?
கெஸ் பண்ணு.
கார் வாங்கணும்னு சொன்னீங்க, கார் வாங்கிட்டீங்களா?
அதெல்லாம் இல்லை, கெஸ் பண்ணு.
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஏய் இல்லடி, கெஸ் பண்ணு. என் ஒர்க் ரிலேட்டடாக நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன். அந்த அந்த மாதிரி. ஆ ஆ ஏய் கெஸ் பண்ணு.
நீங்க என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்கன்னு தெரியல. ஆனா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சரி, என்ன க்ளூ கொடுக்கலாம் இவளுக்கு, எப்படி சொல்கிறது?
நீங்க அப்பாவாயிட்டீங்க.
ஏய் ஆ ஏய் என்ன சொன்ன?
நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்.
ம்
ம். ஆ சரி சரி, போதும் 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 போதும். நீங்கள் ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே, அது என்னது?
என்ன? அதுவா, அன்னைக்கு பொட்டிக் ஆரம்பிக்கணும்னு சொன்னேன்ல, அதுக்கு லோன் சாங்ஷன் பண்ணிட்டாங்க.
ஆமாம், நிஜமாவா?
ஆமாம்.